வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். வரக்கூடிய ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில தமுக்கம் மைதானத்துல நம்ம வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலருக்கான மாநாடு வச்சிருக்கோம். இந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு பொருளாதார செலவு இருக்கு, பொருள் செலவு இருக்கு. அந்த பொருள் செலவை ஈடுகட்டுறதுக்கு பல்வேறு வழிகளில் நம்ம டீம் வந்து அந்த பொருளாதாரத்தை ஈடுகட்டுறதுக்கான நிதி திரட்டல் பணியில இருக்காங்க. இப்போ அதுல ஒரு முயற்சியா என்ன பண்றோம்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை 3 நாட்களுக்கு முழுமையாக சொல்லித்தரக்கூடிய ஒரு கட்டண பயிற்சி வகுப்பை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த கட்டண பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஏப்ரல் 11, 12, 13 ஆகிய 3 நாட்களுக்கு மதுரை மாவட்டம் நத்தம் நான்கு வழிச்சாலையில் இருக்கக்கூடிய கடவூர் என்கின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய செசி என்கின்ற அரங்கத்துல இந்த 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்புல 3 நாட்களுமே தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்ன, அதுல எப்படி மனு எழுதணும், எப்படி மேல்முறையீடு செய்யணும், எப்படி தகவல் ஆணையத்தை அணுகணும், எப்படி ஒரு மனுவை வந்து தகவல் வாங்கிய பிறகு அதை என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கல்லூரிகளில் எப்படி அந்த பாடத்தை வந்து சிலபஸாக பிரிச்சுட்டு சப்ஜெக்ட் பை சப்ஜெக்டாக சொல்லி தருவாங்களோ, அதே போல தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய 31 பிரிவுகளை பிரித்து செக்ஷன் பை செக்ஷனாக வந்து முழுமையாக 3 நாட்களும் ப்ரொஜெக்டர் முறையில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பயிற்சி அளிக்க இருக்கிறோம். இந்த பயிற்சியில வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பவர்களும், குறிப்பாக வழக்கறிஞர்களும் இதை நீங்க அவசியம் நீங்க கலந்துக்கணும். ஏன்னா பல்வேறு வழக்கறிஞர்கள் எங்கள்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பத்தி எங்ககிட்ட வந்து அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க வந்து இருக்காங்க. ஆனா என்ன காரணம்னா, கல்லூரிகள்ல இது எங்கேயுமே யூனிவர்சிட்டிலேயோ அல்லது கல்லூரியில இது பாடமா இல்லை. அது வெறும் சிலபஸா ஒரு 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 ஒரே ஒரு பாடால முடிஞ்சு போயிருது. ஸோ நம்ம என்ன பண்றோம்னா, அதை பக்கம் பக்கமா சொல்லித்தரக்கான ஒரு பெரிய ஏற்பாடு செய்கிறோம். இதன் மூலமாக வந்து ஒரு நிதியை திரட்டி அந்த மாநாட்டுக்கு இந்த நிதியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் வரக்கூடிய 11, 12, 13 அந்த செசியில நடக்கக்கூடிய அந்த கிளாஸ்ல கிடைக்கக்கூடிய பயிற்சி கட்டணத்துல கிடைக்கக்கூடிய நிதியை கொண்டு போய் சேர்க்கிறோம். இந்த பயிற்சி கட்டணமா நாங்க 6450 ரூபா இலக்கு வச்சிருக்கோம். அது 6450 ரூபா அப்படிங்கிறது வந்து நிச்சயமா கூடுதலான தொகை தான், மாற்று கருத்தே கிடையாது. அந்த கூடுதலான தொகை என்று நினைப்பவர்கள் அதை இதை காணொலியை இக்னோர் பண்ணிடுங்க. அதாவது இந்த காணொலியை நீங்க ஒரு கருத்துல கொள்ள வேணாம். ஆனா இந்த பணத்தை வாங்கிட்டு அக்கீம் அவர் வீட்டுக்கோ அல்லது முருகேசன் அவர் வீட்டுக்கோ இதை கொண்டு போகல. இந்த பணத்துல வர்ற செசியில நம்ம தங்க போறோம், 3 நாட்கள் தங்க போறோம், 3 நாள் உணவு இருக்கு. அந்த செலவுக்கு நாங்க ஒரு குறிப்பிட்ட தொகை செசிக்கு நாங்க கட்டணும். கட்டது போக மிச்ச தொகையை அதை அப்படியே எடுத்துட்டு போய் மாநாட்டு நிதிக்காக தனியாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய வங்கியில நாங்க செலுத்தியிருக்கோம்.
ஸோ வந்து எங்களுக்கு தெரிஞ்சது தகவல் பெறும் உரிமை சட்டம் தான். ஆக எங்களால் வந்து இந்த நிகழ்ச்சி மாநாடுங்கிறது தகவல் பெறும் உரிமை சட்டம் மாநாடு. ஸோ இந்த மாநாட்டுக்கு நிதியை வந்து நாங்கள் திரட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு வகையாக தான் இதை நாங்கள் ஒரு வழிமுறையாக தான் நாங்கள் இதை செய்கிறோமே தவிர இதில் எந்த விதமான ஒரு தனிப்பட்ட முறையில் இதை வந்து பணமாக்கணும் அப்படிங்கிற எந்த முயற்சியும் கிடையாது. நானும் காமன் மேனோ கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக இந்த RTI சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நாங்கள் இருக்கோம். ஆனால் நாங்கள் இருந்தாலும் கூட பணம் என்கின்ற விஷயத்தை நம்ம எங்கேயுமே அடிப்படையாக வைக்கல. ஆனால் இந்த மாநாடு என்பது ஒரு 28 லட்ச ரூபா செலவுல இது இருக்கு. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து ஒரு பெரிய நிதி பங்களிப்பு தேவைப்படுது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த 3 நாள் பயிற்சி வகுப்புல ஒரு 45 பேருக்கு வாய்ப்பு. அவர்களுக்கு சந்தேகங்கள் கேட்குறவங்க, இப்போ சப்போஸ் நான் வந்து உங்க கூட தங்கி நான் மனுவை எழுதிட்டே வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட வரலாம். அப்படி வந்தீங்கன்னா நீங்க அங்கே தங்கி எங்க கூடயே இரவு நேரங்கள்ல உங்களுக்கான ஆலோசனைகளும் தந்து அங்கே நம்ம மனுவும் எழுதக்கூடிய வேலையெல்லாம் செய்ய போறோம். ஆகவே இதை ஒரு கட்டண பயிற்சி வகுப்பா பார்க்கிறவங்க தயவு செய்து இக்னோர் பண்ணிடுங்க. இதை நம்ம ஒரு சமூக பணிக்கு நம்மளும் உதவி செய்யறோம், நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வாங்க. வரக்கூடியவங்க இந்த திரையில் காணக்கூடிய நம்ம அருமை சகோதரர் விமலுடைய தொடர்பு எண்ணில் நீங்க வந்து தொடர்பு கொள்ளணுங்கிறத அன்போடு கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சிங்க.